வாங்க, இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நம்ம நாகராணிட்டே கேட்கலாம். நாகராணி, நீ இப்போ கட்டிட்டு இருக்கேல சாமி, இந்த செவுரு ஃபுல்லா எழுப்பி முடிக்க எத்தனை நாள் ஆகும் ராஜா?
ஒரு வாரம் ஆயிருங்க்கா, இல்லைன்னா 10 நாள் ஆயிரும், ஒரு மாதமே ஆனாலும் ஆனாதான்க்கா.
ஒரு வாரம் இல்லைன்னா 10 நாள் இல்லைன்னா ஒரு மாசமாவா?
ஆமாக்கா.
ஏன் சாமி இவ்வளோ நாள் ஆகும்?
நம்ம ஒரே வேலையை பார்த்தா செஞ்சு முடிச்சிடலாங்க்கா.
ம்.
அங்கிட்டு இங்கிட்டு வேலை பார்த்து இந்த வேலையும் பார்க்கணுன்னா முடியாதுக்கா.
ம். ஓகே. இப்போ நீங்க இந்த மண்ணு கல்லெல்லாம் எங்கேருந்து எடுத்துட்டு வந்துருவீங்க?
மலைக்குள்ளே இருந்து தான்க்கா எடுக்க முடியும்.
மலைக்குள்ள இருந்து தான் மண்ணு. இந்த மண்ணுக்கு ஏதாவது பாடம் பண்ணணுமா?
இல்லைக்கா, அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ஆ. ம். கல் மட்டும் இல்லாம எடுக்கணுமா?
ஆமாக்கா.
ஓ! கல் மட்டும் இல்லாம எடுத்துருவியா?
கல் மட்டும் இல்லாமல் எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி குழச்சி வைக்கணும்.
ம். ஓ! இது காஞ்சாலும் ஒன்றும் ஆகாதா? அப்படியே இருக்குமா?
ஆ, காஞ்சா நல்லா பிடிச்சிக்கும்.
நல்லா பிடிச்சிக்குமா? அந்த புல்லு பேர் என்ன சொல்லிருமா? அம்மா அக்கா மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் அம்மா சொன்னாங்க லாஸ்ட் டைம் வந்தபோது.
நாணல்.
நாணல் புல்லுல நம்மெல்லாம் வந்துட்டு தென்னை ஓலையில தான் வந்துட்டு குடிசை கட்டி பார்த்துருப்போம். ஆனால் இது அம்மா மலைவாழ் மக்கள் வந்து நாணல் புல்லுல வந்துட்டு சைடு ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பார்க்க ஒரு தனி அழகாக இருக்குங்க. இன்னும் சைடில் பார்த்தா, ஒரு சைட்லேருந்து பார்த்தா மூங்கில் குச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைட்லேருந்து பார்த்தா தான் அது நாணல் புல்லுன்னே தெரியும். ஏன் நாகராணி, நம்ம மலையில இன்னும் மேலெல்லாம் கொடைக்கானல் மலை கோம்பக்காடு கிட்டலாம் போனால் அந்த நாணல் குச்சி இருக்குல்ல, அதுக்கு நடுவுலயே இந்த செம்மண் போடுவாங்க. அதுவும் போடலாமா?
ஆ, போடலாங்க்கா.
ஆனா அந்த சைடு மட்டும் அப்படி போட்டிருக்காங்க. ஏன் நம்ம இந்த சைடு மலையில யாரும் அப்படி போட மாட்டேங்கிறீங்க? அந்த
சைடு மலையில் ஒரு 2
போட்டிருக்காங்களா?
தேவி வீட்டில் சத்யா அவங்க வீட்டில் போட்டு
ஆ. அப்படியா? ஆனா ஏன் இந்த மாதிரி தான் இந்த பக்கம் லைக் பண்றீங்க, அந்த மாதிரி போட மாட்டேங்கிறீங்க?
இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோங்க்கா.
ம்.
அது கொஞ்சம் மழை வரைக்கும் அது வைக்கிறதுக்கு கொஞ்சம்
ஆ. ஓ! மழை வந்தா அது ஈஸியா இருக்குமா?
ஆமாம்.
ஓ! ஆனா இந்த மாதிரியே கரெக்டா இந்த வேலை மட்டும் பண்ணா ஒரு வாரத்துல இருந்து 10 நாள்ல கட்டி முடிச்சிடலாம்.
ஆமாம்.
Super super. அடுப்பு திட்டு இப்படியே பண்ணிடுவியா?
என்னக்கா?
அடுப்பு திட்டு கட்டிடுவியா? அது தனியா?
ஆ, அது தனியாக கட்டணும்.
அது தனியா கட்டணும். அதுவும் கட்டிடுவேன் நீயும் உங்க வீட்டுக்காரரும் சேர்ந்தே.
ஆ, கட்டணும்.
சூப்பர்மா. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.